வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஆயுள் ரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயுள் ரேகை அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி முதல் தெரிந்து கொள்ளலாம். நம் உடம்பில் உள்ள ஆரோக்கியத்தை தெளிவாக சொல்லக்கூடியதுதான் ஆயுள் ரேகை. அதாவது கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் உள்ள பகுதி தொடங்கி மணிக்கட்டு ரேகை வரையிலும் செல்வது ஆயுள் ரேகை ஆகும். ஆயுள் ரேகை ஆழமாகவும் தெளிவாகவும் துண்டுபடாமல் செவ்வாய் மேடு அல்லது குருமேடு முதல் மணிக்கட்டு வரை அமைந்திருந்தால் அது மிகவும் சிறந்த ஆயுள் ரேகை என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் பல வகையாக சொல்லப்பட்டு வருகிறது. அதில் மூன்று வகை ரேகைகள் உள்ளன. சிலரின் உள்ளங்கையில் ஆயுள் ரேகை குருமேட்டிலிருந்து கூட ஆரம்பிக்க கூடும். உள்ளங்கையில் உள்ள ரேகைகளும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்கிறது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக குறிப்பிட்டு சொல்லக்கூடியது ஆயுள் ரேகை. கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் உள்ள பகுதியில் தொடங்கி மணிக்கட்டு ரேகை வரை செல்லுவதுதான் ஆயுள் ரேகை என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆயுள் ரேகை ஆழமாகவும் தெளிவாகவும் துண்டுபடாமல் செவ்வாய் மேடு அல்லது குருமேடு முதல் மணிக்கட்டு வரை அமைந்திருந்தால் அது மிக சிறந்த ஆயுள் ரேகை என்று கூறப்பட்டு வருகிறது. இத்தகைய அமைப்பு ஆயுள் ரேகையில் இருந்தால் அவர்களுக்கு தீர்க்கமான ஆயுள், நீண்ட ஆயுள் உண்டு என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் திடகாத்திரமாகவும் சௌகரியமாகவும் வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீண்ட ஆயுள் ரேகை கொண்டவர்களுக்கு கண்டிப்பாக நீண்ட ஆயுள் கிட்டும் என்று தெரிவிக்கிறார்கள். ஒரு சிலருக்கு இந்த ரேகையானது குட்டையாகவும் இருக்கக்கூடியதாக திகழ்கிறது. அது மட்டும் அல்லாமல் பலரின் கையில் வட்டமாகவும் நிலா வடிவிலும் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த ரேகை அடர்த்தியாக தென்பட்டால் அவர்களின் ஆயுள் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்றதும் நீண்ட காலத்திற்கு அவர்கள் நோய் நொடி இல்லாமல் இருப்பார்கள் என்பதை தெரியப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இனி கைரேகை சாஸ்திரத்தின்படி ஆயுள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயுள் ரேகை ஆங்கிலத்தில் லைஃப் லைன் என்று அழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கையில் ஆயுள் ரேகை குருமேட்டின் அடியில் உற்பத்தியாகக்கூடியதாக திகழ்கிறது. சுக்கிரமேட்டை வளர்த்து கீழ்நோக்கி கையில் அடிபாகம் நோக்கி செல்லும் ஆயுள் ரேகை பெருவிரலை விட்டு தள்ளி அமைய வேண்டும். பெருவிரலில் மிக அருகில் ஆயுள் இருந்தால் வளைந்து செல்லக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆயுள் தீர்க்கம் குறைவாக உள்ளதென்று நம் முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆயுள் ரேகை சிறியதாக அமைந்து முடிவில் கிராஸ் கோடுகள் இருந்தால் அது அகால மரணத்தை தெரிவிக்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள்.
இந்த ஆயுள் ரேகையானது நல்ல நிறத்தில் பின்னல்கள் ஏதுமின்றி கையில் மணிக்கட்டு வரை நீண்டு இருந்தால் அந்த நபர் குறைந்தது எண்பது முதல் நூறு வயது வரை நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.